ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஏன்னா நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்தில் வந்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளுக்கு அதில் வந்து அவங்கள பற்றியான ஒரு இதுங்கிறது இல்லாமல் இருந்தாலுமே அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை தெரிஞ்சுக்கிட்டோனாலே நம்மளால் எது வந்தாலும் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. குறைச்சி மதிப்பிட்டோன்னா நம்மளுக்கு தான் அதில் இருக்கிற பிரச்சனைகளில் எதுவுமே வந்து சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம், பண்ண வேண்டாம். பேசுறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இப்போ வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து மாற்றிக்க முடிகிற விஷயங்களை மாற்றிக்க வேண்டியதுதான், மாற்றிக்க முடியாத விஷயங்களை நம்ம அதெல்லாம் வந்து இது பண்ண வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. வேறு ஒரு விஷயங்களுக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம வந்து சரியாக வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளால் எதுவும் இப்போதைக்கு பேசிக்கிட்டு ஒன்றும் பண்ணிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஓரளவு வந்து டைம் கொடுத்தோம், பண்ணோம், செஞ்சோம். இப்போ எல்லாம் அதெல்லாம் வந்து எதுவும் வந்து கொடுக்காம பண்ணாமல் இருக்கிறப்ப நம்ம அதெல்லாம் வந்து எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் சொல்லி புரிய வைக்க முடியலை. ஏன்னா அவங்களுக்கு எந்த நேரத்தில் நம்ம எந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணுமே தவிர அவங்க நமக்கு வந்து எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்மளே வந்து இது பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்கு தான் நானுமே வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளால் வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலேயும் வந்து நம்ம வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா நமக்கு அவங்கள வந்து எந்த அளவுக்கு தெரியும், இல்லை எப்படியெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து போகிறத பொறுத்து தான் இருக்குது. அதுக்காக நம்ம யாரையும் வந்து டக்குன்னு வந்து இல்லை அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. சொன்னோன்னா அதெல்லாம் சரியாக இருக்குமா என்னென்னு தெரியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் எல்லாருமே நம்மளுக்கு சாதகமான விஷயங்களை செய்கிறவங்க கிடையாது. ஒருத்தர் வந்து ஒருத்தர் நம்மளுக்கு நல்லா பேசுவாங்க, ஒருத்தர் நம்ம இல்லாதப்ப நல்லா இது பண்ணுவாங்க. அதனால் அதையெல்லாம் வந்து நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கடந்து வருவோம், கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து நமக்கு சரியாகும். கவலைப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து மனசை போட்டு குழப்பிடக்கூடாது. போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியாக வந்து கிடைக்கும். நீங்கள் தான் வந்து என்னை வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே என்னால் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம். நீங்கள் அது மாதிரியெல்லாம் ஒன்றும் வந்து சொல்லி வந்து நம்ம முடிவெடுக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. போக போக எல்லாமே வந்து சரியாயிடும். நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். நீங்கள் இதுக்கு மேலே யாருக்கிட்டையும் எந்த விஷயத்துலையும் வந்து இனிமேலாம் பேச வேண்டாம், பண்ண வேண்டாம். நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செய்வோம். அவங்களால என்ன இது பண்ண முடியுதோ அதை பண்ணட்டும். நம்ம அதுக்கு மேலே அவங்கவுங்க முடிவு தான். அதையெல்லாம் நான் வந்து எது வந்து சரியாக வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதனால ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் கரெக்டான வேலை நம்ம ஒரு சில விஷயங்கள் கரெக்ட் எது அப்படின்னா நம்மள அதை சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்பப்போ வந்து இந்தந்த விஷயத்தில் நம்மளுக்கு அதெல்லாம் வந்து கிடைக்காதப்போ நம்ம அதெல்லாம் வந்து கொஞ்சம் மனசார ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம போய்க்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே.